மிஷனரி ஜிம் எலியட்டின் தியாகம். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் ஈக்குவடார் நாட்டில் நடந்த ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த உண்மைச் சம்பவமாகும். தென் அமெரிக்காவில் உள்ள ஈக்குவடார் நாட்டின் அமேசான் மழைக்காடுகளில் வெளியுலகத்துடன் எந்தத் தொடர்பும் இல்லாமல் மிகவும் ஆக்ரோஷமான ஹுவாரானி அல்லது ஆக்கா என்ற பழங்குடியினர் வாழ்ந்து வந்தனர். வெளியாட்களைக் கண்டால் அவர்களைக் கொல்வதே அவர்களின் வழக்கம். ஜிம் எலியட் உட்பட ஐந்து இளம் அமெரிக்க மிஷனரிமார்கள் இந்த ஆக்கா மக்களிடம் சுவிசேஷத்தை பகிர முடிவு செய்தனர். தங்கள் உயிரை பணயம் வைத்து இந்தச் சவாலை அவர்கள் ஏற்றனர். நேட் செயின்ட் என்ற விமானியின் உதவியுடன் அந்த காட்டுப் பகுதியில் உள்ள ஒரு ஆற்றுப் படுகையில் சிறிய விமானத்தில் இறங்கி அந்த பழங்குடியினருடன் நட்பைத் தொடங்க முயற்சி செய்தனர். அவர்கள் பயப்படாமல் இருக்க வானத்திலிருந்து கயிறு மூலம் பரிசுகளை அனுப்பினர். நீண்ட முயற்சிக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு ஜனவரி எட்டு ஆம் தேதி அந்த ஐந்து மிஷனரிமார்களும் ஆக்கா பழங்குடியினரைச் சந்தித்தனர். அன்புடன் சந்திக்க வந்த அவர்களை அந்த பழங்குடியினர் ஈட்டியால் குத்திக் கொலை செய்தனர். அந்த மிஷனரிமார்களிடம் துப்பாக்கி இருந்தும் அவர்கள் திருப்பித் தாக்காமல் அன்பின் நிமித்தம் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். உலகம் முழுவதும் இந்தச் சம்பவம் ஒரு அதிர்ச்சியையும் அதே சமயம் மிஷனரி ஊழியத்துக்கு ஒரு மாபெரும் எழுப்புதலையும் ஏற்படுத்தியது. கொல்லப்பட்ட மிஷனரிகளில் ஒருவரான நேட் செயின்ட்டின் சகோதரி ரேச்சல் செயின்ட் மற்றும் ஜிம் எலியட்டின் மனைவி எலிசபெத் எலியட் ஆகியோர் சில ஆண்டுகளுக்குப் பிறகு தங்கள் கணவரைக் கொன்ற அதே ஆக்கா மக்களிடம் சுவிசேஷத்தை பகிரத் திரும்பினர். அவர்களின் அன்பையும் தியாகத்தையும் கண்டு ஆக்கா மக்கள் மனம் மாறி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இப்போது அந்த ஆக்கா மக்களில் பலர் மற்ற பழங்குடியினரிடம் சுவிசேஷத்தை பகிரும் மிஷனரிகளாக மாறியுள்ளனர். ஜிம் எலியட் தனது நாட்குறிப்பில் எழுதியது, தன்னால் வைத்திருக்க முடியாததைத் தந்து ஒருபோதும் இழக்க முடியாத ஒன்றைப் பெறுபவன் ஒருபோதும் முட்டாள் அல்ல. He is no fool who gives what he cannot keep to gain that which he cannot lose.